தந்தையர் தினம் ஏன் கொண்டாடுறாங்க, தந்தையர் தினம் கொண்டாடுறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது தான் இந்த பதிவு. ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டாவது வருஷம் அமெரிக்க இராணுவ வீரரான வில்லியம் ஜாக்சன் அவர்களுடைய மனைவி ஆறாவது பிரசவத்தின் போது உயிரிழந்து போகிறாங்க. இந்த ஆறு பிள்ளைகளையுமே ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்க்குறாரு வில்லியம் ஜாக்சன் அவர்கள். இந்த ஆறு பிள்ளைகளுமே தாயுடைய பராமரிப்பு, பாசம், அன்பு இல்லாமல் தந்தையுடைய அன்புலையும் பராமரிப்புலையும் பாசத்துலையும் இந்த ஆறு பிள்ளைகளுமே வில்லியம் ஜாக்சனுக்கு அவங்க அவருடைய அன்பில் வளர்றாங்க. இதில் சோனாரா அப்படிங்கிற தன்னுடைய மகளை அழைத்து கொண்டு அவர் தேவாலயத்துக்கு போகிறாரு வில்லியம் ஜாக்சன் அவர்கள். இந்த தேவாலயத்தில் அன்னையர் தினம் அங்கே அனுசரிக்கிறாங்க. இந்த அன்னையர் தினம் அனுசரிக்கிறத பார்த்துட்டு சோனாராவுடைய மனசில் ரொம்ப கவலை. காரணம் என்னென்னா, அவங்களுக்கு அம்மா இல்லை. ஆனால் அம்மா இருக்க வேண்டிய இடத்துல அப்பா எங்களுக்கு ஒரு அம்மாவாக எங்களுக்கு எல்லாத்தையுமே எங்களுக்கு செய்து கொடுக்குறாரு, எங்களை நல்லா பராமரிக்கிறாரு. ஆனால் அன்னையர் தினம் எப்படி கொண்டாடுறாங்களோ அதுபோல் தந்தையர் தினம் அப்படிங்கிற ஒரு தினத்தை கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி அவங்க அந்த இடத்துல கோரிக்கையை வைக்கிறாங்க. இந்த கோரிக்கை அங்கே நிறைவேற்றப்படுது. அந்த கோரிக்கை நிறைவேற்றப்படுகிற நாள் தான் ஜூன் மாதம் மூன்றாவது வாரம், அதாவது மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிற ஒரு நாளை ஃபிக்ஸ் பண்ணி அந்த நாளில் தான் இந்த தந்தையர் தினத்தை கொண்டாடுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாவது வருஷம் அமெரிக்க அதிபராக இருந்த நிக்சன் அப்படிங்கிறவர் தான் இந்த தந்தையர் தினத்துக்கான ஒப்புதலை வழங்குறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து எப்படி அன்னையர் தினம் கொண்டாடுறாங்களோ அதுபோல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாவது வருஷம் அமெரிக்க அதிபராக இருந்த நிக்சன் அவர்கள் தான் இந்த தந்தையர் தினத்துக்கு ஒப்புதலும் கொடுக்குறாரு. அதிலிருந்து இன்னைக்கு வரைக்குமே ஒவ்வொரு வருஷமும் ஜூன் மாதம் மூணாவது வாரம் இந்த தந்தையர் தினம் கொண்டாடப்படுகிறது. எல்லாருமே அப்பா எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறத இந்த தினம் நமக்கு உணர்த்துது. ஒரு தாய், ஒரு அன்னையர் எப்படி இருந்து குடும்பத்தை கவனித்து குடும்பத்துக்கு வேண்டியதெல்லாம் செய்கிறாங்களோ அதுபோல் தந்தையும் அம்மாவுக்கு சளைச்சவங்க இல்லை அப்படிங்கிறத ஒவ்வொரு தந்தையர் தினமும் ஒவ்வொருத்தருடைய பதிவிலிருந்து நமக்கு உணர்த்துது அப்படிங்கிறது தான் இந்த விஷயம். இப்படி தான் தந்தையர் தினம் உருவான வரலாறும் கூட. இதை தான் உங்களுக்கு நான் தெரியப்படுத்தினேன். நீங்களும் பிறருக்கு இதை தெரியப்படுத்துங்க. Happy father's day.